ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் குக்கிங் பிளாக் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு ஸ்பெஷலாக ஒரு ரெசிபீஸ் இருக்குது. கொள்ளு பயிர் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ அதை எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்துட்டு breakfast and lunch menu prepare பண்ணுறதை வாங்க பார்க்கலாம். ஸோ நேற்று நைட் வந்து பார்த்திங்கன்னா மாவாட்டி வச்சுருந்தேன். எப்போவுமே மாவு கூட வந்து அடிஷ்னலாக வேறு ஒரு மாவு தோசைக்கும் வந்து ஆட்டி வச்சோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒரு வெரைட்டியாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நார்மல் இட்லி தோசைக்கு ஆட்டி வச்சுட்டு அது கூடயே வந்துட்டு ஆப்பத்துக்கும் வந்து ஆட்டி வச்சுருந்தேன். எப்போவுமே வந்து பொங்கிரும் கீழே, அதனால் வந்துட்டு லைட்டாக தட்டு மாதிரி வச்சிட்டோம்னா அதிலே வந்து பொங்கிரும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பெரிய குண்டாவில் இருக்கிறது வந்து ஆப்பத்துக்கான மாவு. இதுவும் வந்து நல்லா சூப்பராக பொங்கி வந்திருந்தது. ஆப்ப மாவு நல்லா புளிச்ச பிரச்சனை இல்லை. ஸோ முழுசாகவே வந்து நைட்டு ஃபுல்லாக வெளியே வச்சிட்டேன். ஸோ வந்துட்டு அப்படியே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு கொள்ளு பயிர் தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கப் வந்துட்டு நான் கொள்ளு பயிர் எடுத்துக்கிறேன். கொள்ளு பயிர் பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு உபரி கொடுக்கும். நமக்கு இந்த ஒரு டம்ளர் போடும் போதே நல்லா நிறையவே கொள்ளு பயிர் கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஒரு டம்ளர் அளவு போட்டால் போதும். ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து நல்லாவே சாப்பிட்லாம். ஸோ நல்லா வந்து கொள்ளு பயிரை வந்து வறுத்துட்டேன். வறுத்துட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா அதோட மணம் வந்து சூப்பராகவே இருக்கும். கலரும் வந்து உங்களுக்கு நல்ல டார்க் கலர் சூப்பராக கிடைக்கும். ஸோ நல்லா வறுத்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட வந்து கொஞ்சம் கல்லுப்பையும் போட்டு அப்படியே வந்துட்டு நான் வேக போட்டுட்டேன். நல்லா ஒரு ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு பத்து விசில் விட்டோம்னா சாஃப்டாக வந்துட்டு உங்களுக்கு குக் ஆகிடும். ஸோ எனக்கு வந்து ஆர்வம் தாங்க முடியல. ஆப்பத்துக்கு வந்து ஆட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ஆப்பம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் சாஃப்டாக நல்லா வந்திருந்ததுங்க. பட் என்ன என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னோடய ஆப்பக்கல் வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சாம். ஸோ சென்டரில் வந்து கொஞ்சம் நான்ஸ்டிக் போனனால சரியாக நடுவில் மட்டும் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தது. அது அப்படியே வந்துட்டு சரி இருக்கட்டும்னு வச்சுட்டு அப்படியே வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பொரியலுக்கு பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் தான் பண்ண போகிறேன். அது வந்து நான் நைட்டே கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயத்தையும் சரி பீர்க்கங்காவையும் சரி கட் பண்ணி ஒரே டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி ஜஸ்ட்டு கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே அதை கொட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சது. பீர்க்கங்காய்க்கு ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வந்துட்டு அதுலேருந்து தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து செம்ம சாஃப்டாக வெந்துடும். அதுவும் மண்பானையில் செய்யும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வரும். அப்படியே வந்து அது லெஸும் எப்போவுமே நான் சிம்மில் தான் வச்சு சமைப்பேன். ஸோ அப்படியே வந்து சிம்மில் வச்சுட்டு அதையும் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் கொ கொள்ளு பயிறு கடையிறக்கும் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ என் எப்படி வந்து ரெடி பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கடுகும் சீரகமும் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்துட்டு மிக்சியில் போட்டு லைட்டாக ரெண்டு திருப்பு திருப்பிட்டு போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். தக்காளியும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரெண்டு ரெண்டு தக்காளி இல்லை மூணு தக்காளி எடுத்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்திக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் போட்டிருக்கேன். நான் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் வர மிளகாய் ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூளை விட இது சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். இந்த இதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொள்ளு பயிறு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வந்து மிக்சியில் போட்டு போட்டு பாருங்கள்.
அதுக்கப்புறம் நம்ம கொள்ளு பயிறு ஆல்ரெடி சாஃப்டாக தான் வந்துருந்தது. அதையும் வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்து ஒரு திருப்பி திருப்பி போட்டோம்னா சூப்பராகவே வரும். நல்லா வந்துட்டு உங்களுக்கு கிரேவி மாதிரி வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சரி, அப்படியே வந்துட்டு சங்குப்பூ வந்து வீட்டுக்குள்ளே வளர்ந்துட்டுருக்கு. அதுவும் வந்து ப்ளூ கலர் சங்குப்பூ. ஸோ இந்த இந்த பூ வச்சுட்டு ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது கூடயே வந்து கொஞ்சம் இந்த சங்குப்பூவையும் பறித்து சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இதை வந்து சேர்த்திக்கிறேன். சங்குப்பூவில் வந்து டீ எல்லாம் போடுவாங்க. இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொரியல் தான். இதோட காம்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக மட்டும் வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா நல்லா வாஷ் பண்ணோம்னா அந்த கலர் போயிடும். ஸோ லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் போட்டுட்டேன். அன்றைக்கின்னு பார்த்து ஒரு நாலு பூ தான் இருந்தது செடியில். ஸோ அதை வந்து மட்டும் எடுத்து நான் போட்டுக்கிறேன். நம்ம போட்டிருக்கோன்னு சொல்லிட்டும் தெரியாது, அதே சமயம் ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதையும் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். சமையல் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பமும் சங்குப்பூ போட்ட தேங்காய் சட்னியும் அது கூடிய டேஸ்டியான வந்துட்டு கொள்ளு கடையல் சாதம், அப்புறம் வந்து பீர்க்கங்காய் பொரியல், இதெல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஸோ இந்த குக்கிங் விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.